Hi friends, welcome to A one Nursery Garden. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம நர்சரியில் இருக்க நியூ கலெக்ஷன் சாமந்தி, அடுத்து ரோஸ் கலெக்ஷன், இந்த ரெண்டு மட்டும் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்றது கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போகிற வீடியோ உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஃபஸ்ட்டு வந்து சாமந்தி கலெக்ஷன் வந்து பார்த்துருவோம். சாமந்தி கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் கலரு, அடுத்து ஒரு இந்த மெரூன்லேயே லைட் மெரூன், எல்லோ கலந்த மாதிரி இந்த மெரூன் கலர் வந்து ஸ்டாக் இருக்குது. அடுத்து இந்த டார்க் பிங்க் இந்த கலர் இருக்குது. வேறு எல்லோ கலர் இருக்குது. வேறு இன்னும் எல்லோவில் ரெண்டு எல்லோ இருக்குது. அடுத்து க்ரீன் கலரும் இருக்குது. மொத்தம் சாமந்திலே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு கலர்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. ஒரு தொட்டியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாற்று இருக்கும் இந்த சாமந்தி. இதோட ரேட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா எண்பது ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் வரும். இந்த சாமந்தி செடியை நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நர்சரிலேயே நீங்கள் வெளியில் வாங்கினாலும் சரி, தொட்டியிலேருந்து எடுத்து நடவு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மண்ணை உடச்சிடக்கூடாது. மண்ணை உடச்சிடாமல் இப்படி சைடில் தட்டினீங்கனாலே போதும், இந்த மாதிரி வந்துடும். இதை எடுத்து அப்படியே வந்து நட்டு வச்சுருங்க. நிறைய பேர் நம்மகிட்ட வாங்கினவங்களே என்ன கேட்டிருக்காங்கன்னா, ரெண்டு நாற்று இருக்குது தனியாக பிரித்து வைக்கலாமான்னு கேட்டிருக்காங்க. தனியாக பிரித்து வைக்காதீங்க. அந்த ரெண்டு நாற்றையும் அப்படியே ஒரே இடத்துலேயே வந்து நட்டு வச்சுருங்க. மண்ணை மெயினாக உடைக்காமல் ஒன்றுங்க. நம்மகிட்ட வாங்குற செடியாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வேறு நர்சரியில் வாங்கியிருந்தாலும் சரி, இதே மெத்தடில் வந்து எடுத்து நடவு பண்ணுங்கள். ரோஸ் செடி நீங்கள் தொட்டியில் வாங்கினாலும் இதே மெத்தடில் எடுத்து நடவு பண்ணிக்கோங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா இது எல்லோ கலரு செடியெலாம் நல்லா ஹெல்த்தியான செடியாக தான் இருக்குது. எல்லோ ஒரு லீஃப் கூட பழுத்த லீஃப் இல்லாமல் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா பளிச்சுட்டே இருக்குது. சாமந்தி கலெக்ஷனில் கலர்ஸ் மட்டும் தான் கம்மி, செடியோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. வேறு ரோஸ் கலெக்ஷன் பார்ப்போம். ரோஸில் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் கலர்ஸ் தான். அந்த செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாகவே இருக்குது. ரெண்டு பிரான்ச்சு குறை இல்லாமல் செடி ரெட் கலரு ரெண்டு பிரான்ச் செடி ஃபுல்லாமே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஹைட்டான செடி வேணான்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பாக்ஸில் ஹைட்டான செடி வைக்கும்போது இந்த மேலே இருக்க மொக்கு ஒன்று ரெண்டு ஒடியுதுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா செடி ஃபுல்லாமே இப்போ ஹைட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி செடியாக தான் கொண்டு வந்து நியூ கலெக்ஷனில் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னாலே செடி செடி ஃபுல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டி செடியாக, செடியில் எல்லாமே பழுத்த லீஃப் கூட இல்லாமல் செடி அவ்வளோ நல்லா இருக்குது. எந்த செடி எடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு பிரான்ச்சு குறை இல்லாமல் இருக்குது. அது நார்மல் கலர்ஸுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா செடி நல்லா பிரான்ச் இன்னும் நிறைய வரும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் ஆர்டர் பண்ணுறீங்கன்ற பட்சத்துக்கு உங்களுக்கு செடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதாக வரும், ஹைட்டு கம்மியாக வரும். இது வந்து பேபி பிங்க் மாதிரி லைட் கலரில் இருக்கும். செடி பார்த்தீங்கனாலே தெரியும், ரெண்டு மூணு நாலு பிரான்ச்சே இருக்குது இந்த ஒரே செடியில். இது வந்து அந்த ஒயிட்டு வித்து பிங்க்கு. ஹைட்டு கம்மியான செடி தான், ஆனால் செடியோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பிரான்ச் இருக்குன்றது. இதில் ஒரு அஞ்சாறு பிரான்ச் அந்த மாதிரி இருக்குது. மேக்ஸிமம் நீங்கள் எந்த கலர் ஆர்டர் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரான்ச்சுக்கு குறை இல்லாமல் சென்ட் பண்ணுவோம். மினிமம் ஒரு கஸ்டமர் ஆர்டர் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பேக்கிங் சார்ஜ், டெலிவரி சார்ஜ் அந்த மாதிரி வரும். ஒரு பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா பேக்கிங் சார்ஜ் ஐம்பது ரூபா அந்த மாதிரி வரும். டெலிவரி சார்ஜ் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ரூபா அந்த மாதிரி வரும். அதனால் மினிமம் ஆர்டர் பண்ணுறவங்க ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடுக்காவது ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸில் ஒரு அஞ்சு செடி குறையில்லாமல் வச்சு சென்ட் பண்ணால் தான் செடி வந்து சேஃப்டியாக வரும். அந்த ஒரு பாக்ஸுக்குள்ளே ஒரு மூணு செடியோ ரெண்டு செடியோ அப்படி வைக்கிறோன்ற பட்சத்துக்கு அந்த செடி வந்து பாக்ஸை தூக்கி மாற்றி இறக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த செடி வந்து கீழே விழுந்து பாக்ஸுக்குள்ளேயே ஒடிஞ்சிரும். அதனால் பாக்ஸ் ஃபுல்லாக இருக்க மாதிரி ஆர்டர் பண்ணுங்கள். மினிமம் ஒரு அஞ்சு செடியாவது ஆர்டர் பண்ணுங்கள். வேறு ஃப்ளவர் ஐட்டம், ஃப்ரூட்ஸ் ஐட்டம், வேறு காஷ்மீர் ரோஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இன்ச் பாட்டில் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. பன்னெண்டு இன்ச் பாட்டில் காஷ்மீர் ரோஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. மற்ற கலர்ஸ் ஃபுல்லாமே இந்த மாதிரி கவரில் தான் இருக்குது. ப காஷ்மீர் ரோஸ் வேணுன்றவங்க பன்னெண்டு இன்ச் பாட்டில் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. வேறு ரோஸ் கலெக்ஷனில் நீங்கள் வீடியோ தர வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணால் போதும். முதலே பார்த்தீங்கன்னா சாமந்தியில் என்னென்ன கலர்ஸ் இருக்குது, ரோஸில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்றதை உங்களுக்கு கேட்லாக் வந்து சென்ட் பண்ணிடுவோம். அந்த கேட்லாக்கில் பார்த்து உங்களுக்கு என்னென்ன செடி வேணுமோ நீங்கள் கேட்லாக்லேயே செக் பண்ணி பார்த்து ஆர்டர் பண்ணுங்கள். வேறு ரோஸ் ஃபுல்லாமே இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் சேலுக்காக தனியாக வந்து எடுத்து வச்சுருக்கோம். வேறு நிறைய ஃப்ரூட்ஸு, ஃப்ளவர் ஐட்டம் இந்த மாதிரி கேட்லாக்லேயே இருக்கும். உங்களுக்கு வேணுன்றதை ஆர்டர் பண்ணி கேட்லாக்கில் செக் பண்ணி பார்த்து ஆர்டர் பண்ணிக்கோங்க.